இந்த கருங்காலி போடுறதுனால ஃபஸ்ட்டு நமக்கு மன ரீதியாக பாசிட்டிவ் கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும், மன திடம் கிடைக்கும். இந்த பிஸ்னஸை ஊக்க கொடுக்கக்கூடியது தான் இந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை பொறுத்த வரைக்கும் பியூராக ரொம்ப அற்புதமாக கருங்காலி கட்டையில் செய்யக்கூடியது அந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி வந்து நம்ம அணிஞ்சிட்டு இருக்கிற போது ரெண்டு விஷயம் பிரதானமாக வச்சுக்கணும். பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு, வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சுவர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். பைரவா. கருங்காலி கருங்காலி ஏன் அணியணும்? கருங்காலி மாலை அணியிறதுனாலையும் கருங்காலி பிரேஸ்லெட் அணியிறதுனாலையும் என்ன பயன்? ஏன் கருங்காலி போடணும்? கருங்காலி போட்டால் என்ன நடந்துடும் நமக்கு? என்ன நன்மை நடக்கும்? இது கையில் போடுற பிரேஸ்லெட்டு, கையில் போடுற பிரேஸ்லெட்டு. இது வந்து கழுத்தில் போடுற மாலை. எப்பவுமே கருங்காலிக்கு ஒரு மிகப்பெரிய பவர் உண்டு. எப்படி வந்து நம்ம வந்து சந்தனத்துக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறோமோ அதே போல் கருங்காலி, செங்காலி இதெல்லாம். இந்த கருங்காலி போடுறதுனால ஃபஸ்ட்டு நமக்கு மன ரீதியாக பாசிட்டிவ் கிடைக்கும், மன தெளிவு கிடைக்கும், மன திடம் கிடைக்கும். ஒரு நம்மளை வந்து இந்த கருங்காலி போடுறதுனால நமக்கு ஒரு பெரிய அரவணைப்பு கிடைக்கும். அரவணைப்புன்னு என்ன? ஒரு நம்மளை ஒரு பாதுகாப்பு, ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ளே மனதுக்குள்ளே இல்லாமல் பாதுகாக்கக்கூடியது அந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை பொறுத்த வரைக்கும் நம்ம உடல் அணியிற போது பார்த்திங்கன்னா பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மாற்றங்கிறது என்ன? ஒரு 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 நம்ம ஒரு தொழிலுக்கு போனோம் அப்படின்னம்னா, ஒரு வேலைக்கு போகிறோம், தொழிலுக்கு போகிறோம், ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா இந்த பிஸ்னஸை ஊக்க கொடுக்கக்கூடியது தான் இந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை பொறுத்த வரைக்கும் பியூராக ரொம்ப அற்புதமாக கருங்காலி கட்டையில் செய்யக்கூடியது அந்த கருங்காலி மாலை. இந்த கருங்காலி வந்து நம்ம அணிஞ்சிட்டு இருக்கிற போது ரெண்டு விஷயம் பிரதானமாக வச்சுக்கணும். ஒன்று, நான்வெஜ்ஜு கழுத்தில் போட்டுட்டு சாப்பிடக்கூடாது. இன்னொன்று, நம்ம டெத்துக்கு போனால் கழட்டி வச்சிடணும். அதுதான் இந்த கருங்காலி மாலையில் செய்யக்கூடாத விஷயங்கள். இது நம்ம போட்டுக்கிட்டு பண்ணுற போது, நம்ம ஒரு பிஸ்னஸுக்கு போகிற போது சரி, இல்லை ஒரு ட்ராவல் பண்ணுற போது சரி, அல்லது வந்து நம்ம நம்மளுடைய பாதுகாப்பு, உடல் ஆரோக்கியம், ஒரு நெகட்டிவ் மைண்டில் இல்லைனாவே நம்ம எல்லா வேலைகளும் செய்கிற வேலைகள் ரொம்ப பாசிட்டிவ் ஆகிடும். இந்த கருங்காலினுடைய மகிமையே அதுதான். இந்த கருங்காலி இன்னும் பல விஷயங்கள் இதில் என்ன சொல்ல போகலான்னா, இதில் வந்து கருங்காலி சிலை இருக்குது, சிலை செய்யலாம். சிலையில் லக்ஷ்மி சிலை, பைரவர் சிலை, கருங்காலியில் பூணு, கருங்காலியில் யந்திரம், தாயத்து, இது மாதிரி எவ்வளவோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் கருங்காலி மாலைங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த மாலை அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெளியில் போகிற போது மனதிடம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தி கிடைக்கும், தொழிலுக்கு ஒரு உந்துதல். நமக்கு மைண்டில் ஒரு பாசிட்டிவ் இருந்ததுனாவே எப்படி இருக்கும்? மனசுக்கு ஒரு திடம் தானே. அந்த திடம் நமக்கு ஆரோக்கியமாக பலமாக இருந்துச்சுனாவே நம்ம தொழிலில் ஜெயிக்கலாம். ஒரு புத்து உணர்வு கொடுத்துட்ருக்கும், எனர்ஜி கொடுத்துட்ருக்கும், மைண்டுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷை கொடுத்துட்ருக்கும். இதெல்லாம் வந்து இந்த கருங்காலி மாலை பிரேஸ்லெட். இந்த கருங்காலி மாலை ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து அந்த மந்த்லி டைம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய மந்த்லி டைமில் இதை கழட்டி வச்சுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி டெத்துக்கு போனால் கழட்டி வச்சுறது ரொம்ப விசேஷம். இது கழுத்தில் போடுற மாலை, இது கையில் போடுற பிரேஸ்லெட்டு. இந்த இதை வந்து சரியாக பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணணும்.
பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும், மன எனர்ஜி கிடைக்கும், திடம் கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம நிம்மதி தேடி ஓடிட்டுருக்கோம். இந்த கருங்காலியில் எவ்வளோ சக்தி இருக்கா அப்படின்னா, அதனால தான் வந்து சுவாமி சிலை செய்கிறது இந்த கருங்காலியில் செய்வாங்க. சுவாமி வந்து கோவிலுக்குள்ளே டோர் போடுறது இந்த கருங்காலியில் செய்வாங்க. காஸ்ட்லியாக இருந்தாலும் கருங்காலியில் செஞ்சு போடுறது ரொம்ப விசேஷம். கோயில் சம்மந்தப்பட்ட தெய்வத்துக்கு தெய்வ அனுகிரகத்தை பெறக்கூடிய சக்தி இந்த கருங்காலிக்கு உண்டு. இதை வந்து கடையில் வாங்கி அப்படியே போடுறதுங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து சுத்தி பண்ணணும். சுத்தின்னா என்ன? இதுக்கு ஒரு பவர். பவருங்கிறது என்ன? நாம் இதை வந்து மந்திரங்கள் கருங்காலிக்கு ஜபம் பண்ணி அந்த ஜபத்தினுடைய மந்திரத்தை ஏற்றி இதை நம்ம வந்து முறைப்படி ஜபம் பண்ணி நாங்கள் நம்ம பீடத்தில் முறைப்படி ஜபம் சுத்தி பண்ணி தான் நாங்கள் வெளியிலேயே கொடுக்குறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க எப்படி நம்ம சுத்தி பண்ணுறங்கிறத பார்ப்போம். பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டு வாழ்வி மகிழ்ச்சி பங்கட்டும். ஓம் ஸ்ரீ சுவர்ணாகர்ஷண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். கருங்காலி கருங்காலி பற்றி கருங்காலியினுடைய பயன் பலன்களை பற்றி பேசணும். இது எப்படி சுத்தி பண்ணுறோம், சுத்திங்கிறது பூஜை முறைப்படி எப்படி பூஜை பண்ணுறங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். பூஜை ஆரம்பிக்கிறோம், பாருங்கள். பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ சுவர்ணாகர்ஷண பைரவர் திருவடிகள். சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்தியமா
கருங்காலிங்கிறது என்ன பவர் இருக்கும்?
அஸ்மதாச்சாரியபர்யந்தம்
கருங்காலி செங்காலி
வந்தே குருபரம்பரா.
சோனப்பிரபம் சோமகலாவதம் சம்பாணிஸ்புரத பஞ்சசனே புஜாபவ
விநாயகமானே
வாகர்த்தாவி சம்பிரத்தோ வாகர்த்த பிரதிவக்ததே
பார்வதி பரமேஸ்வரே
கருங்காலி தேவதாभ्यो नमः।
அஸ்திரமந்திரேண புரோக்ஷ்யா மத்தியே ஆதாரத்ததே நமः.
ஞானாய நமः, ஞானாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மஸ்ரோகே
தர்மாய நமः. வைராக்கியாய நமः. பத்மாய நமः. விஷேணதாः ஓம் ஹாம் ஹௌம் கருங்காலி சுவர்ணாகர்ஷண பைரவாசனாய நமः.
கருங்காலி ஜபமாலா தேவதாभ्यो नमः।
ஓம் ஹாம் ஹௌம் கருங்காலி சுவர்ணாகர்ஷண பைரவேப்யோ நமः.
கருங்காலி மாலா தேவதாभ्यो
பைரவாய நமः.
ரக்தஜ்வாலஜடாதரம் சசிதரம் ரக்தாங்கதேஜோமயம்
லோகஸ்ய ரக்ஷாகரம்
நிர்வாணம் சுடவாகனம் திருணயனம் ஆனந்த கோலாகலம்.
அத்தே பூதபிசாசநாதபர்கம் க்ஷேத்ரஜமானாம் ஸ்ரீமஹ.
ஓம் கருங்காலி சுவர்ணாகர்ஷண பைரவாய நமः.
வாம் கருங்காலி சுடாகந்திர பைரவமூர்த்தாயே
கருங்காலி ஜபமாலா தேவதாभ्यो
ஓம்
நமः.
नमः।
கருங்காலி அசிதாங்க பைரவாய நமः.
வாம் கருங்காலி சுடாகந்திர பைரவாய
கருங்காலி உன்மத்த பைரவாய
ஓம் கருங்காலி ருரு பைரவாய நமः.
நமः. வாம் கருங்காலி பைரவாய
கருங்காலி பீஷண பைரவாய
ஓம் கருங்காலி பீஷண பைரவாய நமः.
நமः. வாம் கருங்காலி விகார பைரவாய
கருங்காலி சண்ட பைரவாய நமः.
ஓம் கருங்காலி கால பைரவாய நமः.
நமः. வாம் கருங்காலி மகாபைரவாய
கருங்காலி சுவர்ணாகர்ஷண
ஓம் கருங்காலி
நமः.
பைரவாய
சுரூபாய சுவர்ணாகர்ஷண பைரவேப்யோ நமः.
வாம் கருங்காலி சர்வேभ्यो நமோ
கருங்காலி
அசிதாங்கோ ருதோஜண்ட குரோதனான்மத்த பைரவா
தேவாभ्यो காலி விக்னோ சைவ விஹாராணி பைரவாய நமः.
சுரவாகாய வித்மஹே சுரஹஸ்தாய தீமஹே கருங்காலி பைரவேஸ்வராய நமः.
தந்தோ பைரவभ्यो நமः.
சமஸ்தோபசாராணி சமர்ப்பயாமி. ரக்தஜ்வாலஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமய நிர்வாணம் சுரவாகனம் திருணயனம் ஆனந்த கோலாகலவ
मध्ये भूतपिशाचनाथपडिगं क्षेत्रजमानः
கருங்காலி பைரவேஸ்வராய நமः. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. பாத்யம் அர்க்யம் ஆச்சமணீயம் வஸ்திரே கந்தபுஷ்ப அக்ஷதைः அலங்கிருத்ய புஷ்பைः கருங்காலி பைரவேப்யோ நமः.
सर्वे கங்காளி பைரவாய நமः.
சமஸ்தோபசாராண சமர்ப்பயாமி.
பைரவ தேவாभ्यो नमः.
ஏதேடாம் தூபதீப நைவேத்யாதிபிர் சந்தோஷ்யா.
நைவேத்யாதிகம் சந்தோஷ்ய தூபம்
கருங்காலி
ஓம் கருங்காலி பைரவேப்யோ நமः.
ஆக்ராபிஹாமி நமः.
தசாங்கம் குக்குலோ தூபம் சுகந்தஞ்ச சுமனோகரோ
ஆக்ரேயம் சர்வதேவானாம் துபாயம் பிரதியதாः
அகோரேभ्यो தகோரேभ्यो கோரகோரதேभ्यः
சர்வேभ्यः சர்வசர்வேभ्यो நமஸ்தே சர்வேभ्यो நமः.
அகோரஹிருதயாய நமः. கருங்காலி பைரவேப்யோ நமः. ஆக்ராமிதமிதம் தூபாः பிரத்ரோஜ தீபம் தரிசயாமி.
ஆக்ராபயாமி.
மானோ குகும் ஸ்ரீஜாதவேதோ காமஸ்வம் புருஷம் ஜகதே அபிவிக்ஷயாமா பரிவாதயா.
அபிப்பிரதஜாயேயா
கருங்காலி பைரவேப்யோ நமः. ஆலோபனார்த்தே பிரத்யக்க தீபம் தரிசயாமி.
பிரத்யக்ஷ ஜபமாலா தேவதாभ्यो நமः.
அர்த்தகவகாभ्यां स्वाहा. विषेण द्रव्यं कदलीफलताम्बूलं निवेदयामि.
ராஜபதி
ஓம் அசிதாங்கோர்தோஜண்ட क्रोधनान्मत्त भैरवा
भैरवाय नमः।
शूलवाहाय विद्महे शूलहस्ताय धीमहि.
भैरवभ्यो
ஓம் ஹாம் ஹோம் கருங்காலி பைரவேப்யோ நமः. என்ப கற்பூர ஜோதிः.
धारयामि।
ஓம் யோபாபுஷ்பம் வேத
भवान् यावान् विमान् भवे भवान् यावान् विमान् भवे।
சந்திரமாபாமபாபுஷ்பமாः ய ஏவம் வேத
ஓம் மகாமாய தர்மவேதாய பவாதே
ஆயதனவான் பவதி. ஓம் ஸ்ரீ சுரணாகர்ஷண கருங்காலி பைரவேப்யோ நமः.
நமः.
ஜபமாலா நித்யமங்களோभ्यो நமः.